ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க. பொள்ளாச்சியிலே இருக்கிறதுலே யாராவது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு இந்த வீடியோ உங்களுக்கு தரேங்க. இந்த லேண்ட் அமைச்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து பொள்ளாச்சிக்கு தெற்க ஆனைமலைக்கு மேற்க ஒரு பதினஞ்சே கிலோமீட்டர் தூரம் தானுங்க. கோவிந்தாபுரம் சொல்லுவாங்க. சாதாரண சைட்டு கிடையாதுங்க, கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. முன்னாடி பார்த்துக்கோங்க, ஒரு சூப்பராக ஒரு ஆர்ச் ஒன்று கட்டியிருக்காங்க என்ட்ரன்ஸில். அதே மாதிரி ரோடு அப்படியே தான் தரமான தார் ரோடு. அதாவது தமிழ்நாட்டுக்கும் இந்த கேரளா பார்டருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? தமிழ்நாட்டுக்குள்ளே ரோடு வந்து கம்பல்சரி போட்டாங்கன்னு, கேரளாக்குள்ளே இந்த ரோடெல்லாம் தேவையே கிடையாது. ஆனால் மொதல் முறையாக தமிழ்நாடு ஸ்டைலில் போடப்பட்ட ஒரு சூப்பரான சைட்டுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நாலு சென்ட்லேருந்து நீங்கள் ஆறு சென்ட் வரைக்கும் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த சைட்டுக்கு முன்னாடியே வந்துட்டு ட்ரைனேஜும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ மழை வந்தாலும் சரிங்க, ஒரு சொட்டு தண்ணியும் கூட லேஅவுட்டில் நிற்காது. நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா இந்த இடத்துக்கு முன்னாடி வந்து பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து வாட்டர் கனெக்ஷனும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பக்கத்துலேயே ஊர் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு ஏரியா. ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தரமான சைட் தேடி இருக்கீங்களா அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய இடமே இதுதானுங்க. நாலு சென்ட்டோட விலை ஆறு லட்சம் ரூபாக்குள்ள வாங்கிக்கலாம். அஞ்சரை சென்ட்டோட விலை எட்டு லட்ச ரூபாக்குள்ள வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு இந்த சைட் பிடிச்சிருக்கு, இதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்காம போக மாட்டீங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டி.